ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஷீலாஸ் டைரி. நான் உங்கள் ஷீலா. இன்றைக்கி 2 நாள் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஆர்கனைசேஷன் வேலையெல்லாம் இருந்தது, அது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாம் டீக்ளட்டராக இருந்தது. இது வந்து சத்து மாவுக்கு அடைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வெளியில் வச்சாக்கா வண்டு பிடிச்சிருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃப்ரிட்ஜில் கவரில் போட்டு வச்சுருந்தேன். அது எனக்கு ரொம்ப இடம் பற்றாமல் இருந்தது. சரின்னு இந்த பேஸ்கெட் எடுத்துகிட்டு அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நீட்டாக ஒரு பக்கம் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப வந்து வேறு வேறு திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி டிமார்ட்டில் வாங்கினேன் இல்லையா, ஒரு 3 பேஸ்கெட், அதுக்கப்புறம் அந்த பெரிய ட்ராலி, அதெல்லாம் வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து வீட்டிலே இருந்த பேஸ்கெட் தான் இது. அண்டர் the sink use பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வந்து வேறு இதெல்லாம் மாற்றிட்டு இந்த பேஸ்கெட்டை நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். இப்போ கொஞ்சம் அது ஈஸியாக இருக்குது எனக்கு. இது வந்து ஒரு பாக்ஸ் நிறையா நமக்கு தேவையில்லாமல் ஒரு நிறைய பாக்ஸஸ்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் இருந்தது. அந்த பாக்ஸஸ் எடுத்து அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இது அன்றைக்கி புதுசாக வாங்கின பேஸ்கெட்டு. அதை எல்லாத்தையும் இதில் மாற்றிட்டு அந்த ஆரஞ்சு கலர் பேஸ்கெட்டில் வந்துட்டு வேறு திங்ஸ் போட்டுக்கலாம், கிளாஸ் வேர்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுலேருந்து இதில் எடுத்து மாற்றிட்டு இருந்தேன். இந்த 2 பேஸ்கெட்லேயுமே வந்து கிராசரிஸ் கவரில் இருக்குள்ள கிராசரிஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு பேஸ்கெட்டில், அந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு கிளாஸ் வேர் நிறைய இருந்துச்சு. அது மேலே வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ண முடியாமையே இருந்தது. சரி மேலேருந்து இறக்கணும் அப்படின்னா ஒரு சோம்பேறித்தனமாக இருந்ததா, அதனால் அதை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கீழ் ரேக்கில் வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு ஏதாச்சும் வீடியோஸ்க்கு ஏதாவது தேவைப்பட்டால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கீழே எடுத்து வச்சுக்கலான்ட்டு அந்த ஆரஞ்சு கலர் பேஸ்கெட்டில் ஆர்கனைஸ் பண்ணேன். இது அந்த மேலே இருக்கிற ஷெல்ஃபு. ஏன்னா இந்த ஷெல்ஃபு மட்டும் எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப இப்படி தான் ஆயிடுது. ஏன்னா எனக்கு எட்ட மாட்டேங்குது மேலே இருக்கிறதுனால. அதனால் வந்து எப்போயாச்சும் எடுக்கிற திங்ஸை மட்டும் மேலே வச்சுட்டு இப்போல்லாம் இது எனக்கு தேவைப்படுதா, அதனால் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பேஸ்கெட்குள்ளார ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஃபுல்லாகவே க்ராக்கரி ஐட்டமும் இதுவும் தான். கிளாஸ் வேரும் இருக்குது. அந்த கிளாஸ் வேர்ஸ்லாம் வந்து எனக்கு ஃப்ரெண்டு வந்து என் பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணது. அது அந்த கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் நான். சரி அதையாவது எடுத்து இந்த வீடியோஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுருந்தேன். இந்த கட்டைப்பைக்கு தான் ஒரு சொல்யூஷனே என்னால் கண்டுபிடிக்க முடியல. நிறைய கட்டைப்பை சேர்ந்துருச்சு. அதை என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கு ஆர்கனைசர் ஏதாவது இருக்கா என்னன்னு தெரியல. நான் தேடலை, தேடி பார்த்தா ஏதாவது கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு பெரிய அட்டைப்பெட்டிக்குள்ளார இருந்தது. அந்த அட்டைப்பெட்டி மேலே இந்த கட்டைப்பையெல்லாம் வச்சு வச்சு அதை அமுங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி டிமார்ட்டில் வாங்கின பெரிய ட்ராலிக்குள்ளார கொஞ்சம் திங்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன் எல்லாத்தையுமே. ஒரு 2-3 கிளாஸ்வேர் ஐட்டமும் 2 அந்த பாக்ஸஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து முன்னாடி டப்பர்வேர் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அந்த டப்பர்வேர் பாக்ஸஸ்லாம் இதுக்குள்ளார போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கட்டைப்பையெல்லாம் தேவையில்லாத கட்டைப்பையெல்லாம் டீக்ளட்டர் பண்ணிவிட்டு ஒன்றுக்குள்ளார ஒன்று போட்டு வச்சுட்டேன். அன்றைக்கி தேர்ஸ்டேங்கிறதுனால ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு மாப் போட்டுட்டு, ஆடி 1 வரப்போகுது இல்லையா, கம்மிங் வெட்னஸ்டே ஆடி 1 ஆரம்பிக்க போகுது. அதனால் ஃபுல்லாக சாமி இருக்கிற ஷெல்ஃபெல்லாம் எடுத்து ஃபுல்லாக தொடச்சிட்டு, சாமி படமும் தொடச்சி எல்லாம் சந்தன குங்குமம் வச்சு சாமி பத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். மறுநாள் ஃப்ரைடேங்கிறதுனால முத நாளே இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா மறுநாள் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் எடுத்து ஒரு நாள் இன்றைக்கே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு அப்போ தான் திருப்தியாக இருந்தது அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான். சரி மறுநாள் காலையில் சீக்கிரம் பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடியே ஒரு 13 டேஸ் பிரம்ம முகூர்த்தம் பண்ணியிருக்கேன் நான். அது பண்ணும்போது ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். என்ன சொல்கிறது, காலையில் ஏந்திரிச்சி எல்லா வேலையும் வந்து 7:45க்குள்ளார முடிஞ்சிருமா. அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது க்ளீன் பண்ணுற வேலை, இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற வேலையெல்லாம் இருந்தால் அதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கும் போது. முன்னாடி ஒர்க் அவுட் பண்ணுவேன், இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணலை, சீக்கிரமே அதையும் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஸ்கூல் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் வந்து நான் திரும்ப ரொட்டீன் ஆக்கியிருக்கேன். நான் மார்னிங் எழுந்திரிக்கும் போது 3:50 ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரும்போது 4:15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்தம் 5:30க்கு முடிச்சுட்டு கோவிலுக்கும் போயிட்டு விளக்கு போட்டுட்டு வந்துட்டேன். பக்கத்துலேயே அங்கேயும் போய் கோலம் போட்டுட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு திரும்ப அதை பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணுறது. இது காலைல 6 o'clock கரெக்டாக மாடிக்கு போனேன் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக. சரி அப்படியே இந்த கிளிப் நல்லா இருந்துச்சா அதனால் இதையும் எடுத்தேன் நான். வச்சிருக்கிறதே 2 பிளான்ட்டு தாங்க. அதுலேயும் ஒரு பிளான்ட் இப்படி காஞ்சி போச்சு. ஆக்சுவலாக தொடர்ந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன், நடுவில் விட்டுட்டேன் நான். அது திரும்ப வேறு ஏதாவது பிளான்ட்டெல்லாம் வைக்கணும் இன்னும் கொஞ்சம். அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்தேன்னாக்கா பர்வேஷா ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, அதனால் கிச்சன்லாம் தொடச்சிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதியிருந்தேன். இது பர்வேஷ்க்கு அந்த அன்னைக்கு செஞ்ச லஞ்ச் பாக்ஸ். இது சாம்பார் வச்சுட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் வந்து கொஞ்சம் நட்ஸு, மாதுளம்பழம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன் அவன் கிளம்புறப்பயே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அதை மாடிக்கு போய் துணியெல்லாம் காய போட்டு வந்தேன். இது அன்றைக்கி வந்து வாங்கின கிளாஸ் வேர்ஸ்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து கழுவி வெயிலில் காய வச்சுருந்தேன். எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நட்ஸ் ஜூஸ் போட்டிருந்தேன். இது புது ஜாரில் குடிக்கிறது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமாக இருந்தது. அதுக்குள்ளார ஊற்றி இப்படி எடுத்து அப்படி எடுத்து அதை ரொம்ப அழகு பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த புது ஜாரில் குடித்தது. இந்த சின்ன பிள்ளைங்களாம் வந்து ஏதாவது புதுசாக வாங்கினா அதையே வச்சுட்டு திரிவாங்களா, அந்த மாதிரி திரிஞ்சிட்டு இருந்தேன். சரி, இன்னொரு வீலாகில் பார்க்கலாம். பாய்.